ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கன்னியாகுமரி என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். கன்னியாகுமரி போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது பீச். திருவள்ளுவர் ஸ்டாச்சுவில் இருக்க நியர்பையில் இருக்க பீச், முக்கடல் சேரும் கன்னியாகுமரி. இந்த வியூ பார்த்தீங்கன்னா மூணு கடல் சேர்ந்து செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வியூவிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். சன்ரைஸோட கேலண்டர், நம்ம எத்தனை மணிக்கு சன்ரைஸ் எந்த சைடு வரும்ன்றது, அப்புறம் டைம் கண்டுபிடிக்கிறது, அது மாதிரி எல்லாமே வரும். நீங்கள் மஸ்ட் போய் பார்க்க வேண்டிய பிளேஸில் இதுவும் முக்கியமான ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அது கீழே இருந்தும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கீழே இருக்க வியூ. கீழே போய் நம்ம தண்ணியில் விளையாடலாம். பியூராக கிளியராக இருக்கும். நம்ம ஃபேஸே தெரியும் அந்த வாட்டரில். அது மாதிரி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஒரு நியூ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட் போய் விசிட் பண்ணுங்க. அலையெல்லாம் நிறைய நிறைய வரும். சூப்பராக இருக்கும் பார்க்க. பக்கத்துலேயே சிவன் இருந்தார். கடல்ல இருந்து உருவானதாக சொல்லுவாங்க. அங்கேயும் போயிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். கேட்டதெல்லாம் கிடைக்கும். எல்லாருமே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறாங்க. பசங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லாருமே ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய இடம் போய் பாருங்கள். வாட்டர் பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். நம்ம பார்த்தோம், நம்ம ஃபேஸ்லேருந்து எல்லாமே தெரியும். கிளியராக இருக்கும். பியூர் வாட்டர் தான். எல்லாரும் குளிக்கிறாங்க, என்ன இதுவும் ஃபுல்லாமே கிளியராக இருக்கும். சாமிக்கும் அந்த வாட்டர்லேருந்தே அபிஷேகம் கூட பண்ணுவாங்க.
இப்பதான் தெரியுது பாரு, திருவள்ளுவர் சிலையை கூட தெரியுது.
இது வந்து போட்லேருந்து பார்க்குற வியூ. இது நம்ம ஃபர்ஸ்ட் போட் இருக்குது. லைன் நின்று டிக்கெட் வாங்கிட்டு 300 ருபீஸும் இருக்கும், 100 ருபீஸும் இருக்கும். நமக்கு தேவையான டிக்கெட் வாங்கிட்டு நம்ம போட்டிங்கில் போனோம்னா திருவள்ளுவர் சிலைக்கிட்டே நம்ம கூட்டிகிட்டு போவாங்க. போகும்போது தான் நம்ம அந்த வியூ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வியூ நம்மளால் பார்க்க முடியும். ஓவர் வியூவாக பார்த்தீங்கனாலே நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். டைம் வேஸ்ட்டே ஆகாது. ஃபஸ்ட்டு எல்லோரும் போய் பாருங்கள். பக்கத்துலேயே பகவதி அம்மன் கோவிலும் இருக்குது. அங்கே போனீங்கன்னா கூட மூக்குத்தி பளிச்சுன்னு இருக்கும், பிரைட்னஸ் இருக்கும். அந்த அம்மன் தான் இருப்பாங்க. அது ஒரு கதையே இருக்குது. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா கடலில் மீன் பிடிக்க போகிறவங்களுக்கு எல்லாமே தெரியும், எந்த பக்கம் வீட்டுக்கு வரணும் அப்படின்றது தெரியாதான். அதுக்காக தான் அந்த பகவதி அம்மன் கோவிலில் வந்து சாமியோட மூக்குத்தி வந்து பளிச்சுன்னு இருக்க மாதிரி மூக்குத்தி போட்டிருக்காங்க. அதை வச்சு தான் இந்த சைடு தான் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டைரக்ஷனில் எல்லாருமே வருவாங்க மீனவர்கள்லாம். அதுக்காக தான் அங்கே பகவதி அம்மன் சொல்லிட்டு கடல் ஓரத்துலேயே அந்த அம்மன் வச்சுருக்காங்க. மார்னிங் சன்ரைஸ் போய் பாருங்கள், அது இன்னும் செமையாக இருக்கும்.
அப்புறமா நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சு பக்கத்துலேயே நம்ம அந்த கன்னியாகுமரி அம்மனோட பாதமும் வச்சுருக்காங்க. திருவள்ளுவர் ஸ்டாச்சு பக்கத்தில் இருக்க பில்டிங்ஸில் இப்போ நம்ம இந்த பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த பில்டிங் உள்ள நம்ம போனோம்னாலே அம்மனோட கால் பாதங்கள் இருக்குது. அதாங்க பகவதி அம்மன் சொல்றீங்களா, கன்னியாகுமரி அம்மன், அந்த அம்மனோட பாதங்கள் இதுக்குள்ளதான் இருக்குது. இது வந்து ஃபிஷ் பாண்ட், ஃபுல்லாக மீன்க எல்லாமே பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். இதுக்கும் என்ட்ரி டிக்கெட் இருக்குது. கிளாஸ் பாலமுக்கு நமக்கு போகிறதுக்கு வியூஸ்க்கு வந்து per person 30 rupees charge பண்ணுறாங்க. நம்ம இது போகணுன்னா பே பண்ணிட்டு தான் தனியாக போகணும். தனியாக போய் பார்த்தோன்னா தான் நமக்கு அங்கே மேலே கிளாஸ் பிரிட்ஜில் அலோவ் பண்ணுவாங்க. வியூஸ் பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, நம்ம கிளாஸ் பிரிட்ஜில் மேலேருந்து பார்த்தோனாலே தெரியும் கீழே அலை போகிறது வந்து செமையாக இருக்கும். எல்லாரும் போய் பாருங்கள். அலை போகிறதுலேருந்து அது கீழே பாறைங்க தான் இருக்குது. பயமாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு. நிறைய பேர் நடக்க மாட்டுறாங்க. ஆனால் நம்ம நடந்து போனால் தான் தெரியும் அதோட வியூ பாயிண்ட். நம்ம பார்க்கும்போது அதை நடக்கணும் நடக்கணும்னு தோணும். அது ஒன்றும் ஓப்பன் பண்ணி 1 இயர் கூட ஃபினிஷ் ஆகலை. இது நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நமக்கு. வந்து வெளிநாட்டில் எல்லாருமே போய் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கன்னியாகுமரியில் லொக்கேட் ஆகிருக்க திருவள்ளுவர் ஸ்டாச்சுவில் நமக்கு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். அது நடக்கும் போதே ஃபீலிங்ஸ் அப்படி இருக்குது. எல்லாரும் போய் பாருங்கள், குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே. அது கீழே நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு அது அலை எப்படி போயிட்டு வருது அப்படின்றது உங்களுக்கு. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். அப்போ எடுத்த இது வீடியோ இது. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அலை தான், அலை மட்டுமே தான் ஃபுல்லாக வந்துட்டுருக்குமே. ஃபஸ்ட்டு பீச் ஃபுல்லாக அலை, அதுவும் வாட்டர் கிளியராக இருக்கும். நம்ம ஃபேஸ் மிரர் மாதிரி காமிக்கும். பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது ஆக மொத்தம் ஓவர் வியூ. நம்ம கன்னியாகுமரி பார்த்தோன்னா போனது வேஸ்ட்டே இல்லை. இந்த வியூ பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடி தான் இருக்குது. உங்களுக்கு இப்போ பார்த்த இடத்துலையே எந்த இடம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு அடுத்து நாங்கள் வந்து காந்தி மண்டபம், அதுவும் கன்னியாகுமரி தான் லொக்கேட் ஆகிருக்கு. அந்த வீடியோவும் போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. Thank you, bye.